இந்த வீடியோல ஏற்காடு டூரிஸ்ட் பிளேஸை பத்தி தான் சொல்ல போறோம். ஏற்காடுன்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு ஞாபகம் வரும். இது வந்து ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் குட்டி ஊட்டின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஊட்டியில எந்த மாதிரி ஒரு போட் ஹவுஸ் இருக்குமோ அதே மாதிரி இங்கேயும் சென்டர் ஆஃப் பாயிண்ட்ல ஒரு சூப்பரான போட் ஹவுஸ் இருக்கு. ரோஸ் கார்டன், பொட்டானிக்கல் கார்டன், சூப்பரான ட்ரக்கிங்கோட பாக்குற வாட்டர் ஃபால்ஸ், செம சூப்பரான வியூ பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமா ஏற்காடுல இருக்கு பாக்குறதுக்கு. நீங்க ஒரு 2 டேஸ் டோட்டலா பிளான் பண்ணி ட்ரிப் வாரீங்க அப்படின்னா ஏற்காடு ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ் சுத்தி பார்க்கிறதுக்கு. இந்த ஏற்காடு ஹில் சீ லெவல்ல அரௌண்ட் 5326 ஃபீட்ல லொகேட் ஆயிருக்கு. அதனால சீசன் டைம் போனீங்கன்னா செம சூப்பரான சில்லான கிளைமேட்டை ஃபீல் பண்ண முடியும். அப்பப்போ ஃபாகும் இந்த மாதிரி வந்துகிட்டு போயிட்டே இருக்கும். ஏற்காட்டுக்கு நீங்க உங்க ஊர்ல இருந்து எப்படி வரணும் அப்படின்னா, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சேலத்துக்கு நீங்க ட்ரெயின், பஸ், ஃபிளைட் டிக்கெட் எது வேணாலும் நீங்க புக் பண்ணி உங்களோட கன்வீனியன்ட் ஏற்றபடி நீங்க ரீச் ஆகிக்கலாம். சேலத்துல இருந்து ஏற்காடு வரதுக்கு நீங்க பை பஸ் அல்லது கேப் எடுத்து நீங்க வந்துக்கலாம். ஏற்காடுன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது இந்த அழகான ஹேர்பின் பெண்டு தான். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆனா எங்க அழகு இருக்கோ அங்கதான் ஆபத்தும் இருக்குன்னு சொல்றது மாதிரி ரோடு கொஞ்சம் சின்ன சைஸா இருக்கும். அதனால ஃப்ரீக்வெண்டா பஸ்ஸஸ் வண்டி வந்துட்டு இருந்துச்சுன்னா நீங்க கொஞ்சம் சேஃபா தான் ரைட் பண்ற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு கொஞ்சம் டேஞ்சரஸான ரோடு கூட. நீங்க மேல வர்றதுக்கு ஒரு 20 ஹேர்பின் பெண்டை தாண்டி தான் மேல வர மாதிரி இருக்கும். நீங்க ஏற்காடு ரீச் ஆன உடனே சென்டர் ஆஃப் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான லேக்கை நீங்க பார்க்கலாம். இதுதான் பாத்தீங்கன்னா போட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போட் ஹவுஸ்ல நிறைய டைப் ஆஃப் போட் வச்சிருப்பாங்க. நீங்க 2 பேர் போனீங்க அப்படின்னா அதுக்கேற்றபடி போட் நீங்க ஓட்டிக்கலாம். இல்ல 4 பேர், இல்ல 3 பேர், 5 பேர், 10 பேர் இந்த மாதிரி குரூப்பா போனீங்க அப்படின்னாலும் நீங்க செப்பரேட் செப்பரேட்டா போட் இருக்கும். உங்களுடைய கன்வீனியன்ட் ஏற்றபடி நீங்க போட் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு போட்டும் ஒவ்வொரு சார்ஜஸ்ல வச்சிருப்பாங்க. இதுக்கு என்ட்ரி டிக்கெட் இருக்கு. அதை எடுத்துட்டு நீங்க உள்ள போனீங்க அப்படின்னா ஜஸ்ட் அதை நீங்க பார்க்கலாம். பட் அதுக்கு உள்ளால போய் நீங்க டிக்கெட் எடுத்தா மட்டும்தான் உங்களை போட் ரைடுக்கு அலோவ் பண்ணுவாங்க. நீங்க ஃபேமிலியா வந்தீங்கன்னா அதுக்கேற்றபடி போட் எடுத்துக்கலாம். ஆல்சோ இந்த போட் ஹவுஸுக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குதிரை சவாரி, ஒட்டக சவாரி எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். அந்த ஆப்ஷனும் அவைலபிள் தான். போட் ஹவுஸுக்கா பக்கத்திலே பாத்தீங்கன்னா மொத்தம் 2 பூங்கா இருக்கு. ஒன்னு வந்து அண்ணா பூங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளால போறதுக்கு நம்ம தனியா என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு தான் போற மாதிரி இருக்கும். ஸோ நீங்க கிட்ஸு ஃபேமிலியா வாரீங்க அப்படின்னா நீங்க இந்த கார்டனை விசிட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம். ஆல்சோ குழந்தைங்களுக்கு ப்ளே பண்ற மாதிரி ஒரு சில சின்ன சின்ன கேம்ஸ் ஆக்டிவிட்டியும் வச்சிருந்தாங்க. இங்க அழகான வாட்டர் ஃபவுண்டனும் நாங்க போகும்போது போட்டிருந்தாங்க. அதையும் நீங்க என்ஜாய் பண்ணிக்கலாம் பார்த்து. தென் இந்த அண்ணா பூங்காவுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இன்னொரு சின்ன ஒரு கார்டன் இருந்துச்சு. இங்க போறதுக்கு நம்ம தனியா டிக்கெட் எடுத்து தான் போற மாதிரி இருக்கும். அங்கேயே நீங்க ஈவினிங் டைம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே நம்ம அந்த ஏற்காடு போட் ஹவுஸ் லேக் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க அதுல இருந்துட்டே பாத்தீங்கன்னா அந்த லேக் வியூவை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணிக்கலாம். ஏற்காடை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் பாத்தீங்கன்னா சிட்டி நியர்பை தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஆல்சோ ஒரு சில பிளேசஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லாங்ல லொக்கேட் ஆயிருக்கு.
தென் ஏற்காட்டில் ஒரு பழமையான சேர்வராயன் டெம்பிள் இருக்கு. இங்க நீங்க விசிட் பண்ண ஆசைப்பட்டாலும் விசிட் பண்ணிக்கலாம். இந்த டெம்பிளுக்கு பக்கத்திலேயே மொடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு, அங்கே விளையிற பழம், முந்திரி இப்படின்னு வெரைட்டி வெரைட்டியா வச்சிருப்பாங்க. ஆல்சோ ஒரு சில கடைகளும் இருக்கு. நீங்க கிட்ஸோட போனீங்கன்னா சும்மா ஜாலியா ஃபன் பண்றதுக்கு அந்த பலூன் சுடுறது இந்த மாதிரி ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஆல்சோ கிட்ஸ் யூஸ் பண்ற டாய் காரு, பக்கி இந்த மாதிரி ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அங்க இருக்கும். தென் மஞ்சுக்குட்டி வியூ பாயிண்ட்னு ஒரு ஸ்பாட் இருக்கு. இங்க நீங்க போனீங்கன்னா மார்னிங் ஆர் ஈவினிங் போங்க, உங்களுக்கு வியூ பாயிண்ட் செமையாவே இருக்கும். இங்க போறதுக்கு என்ட்ரி டிக்கெட் எதுவும் கிடையாது, டேரக்டாவே நம்ம விசிட் பண்ணிக்கலாம். அவுட் சைடும் பாத்தீங்கன்னா ஒரு 2 கடை மட்டும் வச்சிருந்தாங்க. ஏதாச்சும் நம்ம வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். பட் ஒரு லாங் வியூ பாத்தீங்கன்னா இங்க கிடைக்கும். பட் நாங்க போகும்போது கொஞ்சம் நல்ல வெயிலா இருந்ததுனால அந்த அளவுக்கு நல்லா இல்லை. பட் கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா பாக்குறதுக்கு நல்லாவே இருக்கும். இங்க கிள்ளியூர் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. இங்க நீங்க குளிக்கலாம் தாராளமா. ஆல்சோ நீங்க இந்த ஃபால்ஸை நார்மலாலாம் பார்க்க முடியாது. ஒரு சூப்பரான அழகான ஒரு அட்வென்ச்சர் ட்ரக்கிங்கோட தான் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். போகிற வேவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படி போட்டிருப்பாங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு செங்குத்தாவே இருக்கும். ஆல்சோ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா படி போட முடியாத இடத்துல இந்த மாதிரி கம்பி மாதிரி போட்டு படி இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து செங்குத்தா போய் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் கிட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக பத்திரமா கூட்டிட்டு போய் ரிட்டர்ன் வந்துக்கலாம். போகிற வழியிலே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு சில கடைகளும் இருக்கும். ஏதாவது வாங்கணும்னா வாங்கிக்கலாம். ஒன்ஸ் நம்ம அந்த ஃபால்ஸை ரீச் ஆயிட்டோம் அப்படின்னா நீங்களே பார்க்குறீங்க இந்த பியூட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போகும்போது நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஆல்சோ ரொம்ப சேஃபா இருங்க, ஏன்னா நிறைய பாறைகள் இருக்கிறனால நல்லாவே வழுக்கும். நீங்க குளிக்கிற பிளான் இருந்துச்சுன்னா முன்கூட்டியே அதுக்கேற்றபடி ப்ரீ பிளான்டா போய்க்கோங்க. இல்லை அப்படின்னா ஜஸ்ட் வியூவை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு நீங்க ரிட்டர்ன் வந்துக்கலாம். முக்கியமா போட்டோஸ் எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் டேஞ்சரஸான பிளேஸ் கூட ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க ஒவ்வொரு ஸ்டெப்பும் வைக்கும் போதும் பார்த்து கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படியே போயிட்டு ரிட்டர்ன் நீங்க ரொம்ப டயர்டா வந்தீங்க ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா அங்கேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சிருப்பாங்க. நீங்க அங்கன்னு கூட வாங்கி நீங்க சாப்பிட்டுக்கலாம். தென் பக்கோடா பாயிண்ட்னு ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் தூரம் ட்ரக் பண்ணி போய் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு அழகாக நம்ம நின்று பார்க்கறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கட்டி வச்சிருப்பாங்க. அதில் நின்றுட்டு நம்ம ஈவினிங் ஆர் மார்னிங் போய் பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்கும். ஆஃப்டர்நூன் போனோம் அப்படின்னா சில கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும். இல்லை மான்சூன் போனீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே ஃபாக் கவர் பண்ணி உங்களுக்கு வியூ பாயிண்டே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். தென் அப்படியே நம்ம ரிட்டர்ன் வரும்போது நிறைய கடைகள் எல்லாமே இருக்கும். அப்படியே சூப்பராக பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போது பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி இந்த மாதிரி எல்லாம் சூப்பராக போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். தென் பொட்டானிக்கல் கார்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம உள்ள போறதுக்கு என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு தான் போற மாதிரி இருக்கும். உள்ளாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நல்ல ஸ்பேசியஸாக வாக் பண்ணி போய் பார்க்குற மாதிரி இருக்கும். பட் அந்த அளவுக்கு ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் தான் இருந்துச்சு. பட் நிறைய செடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஷேப்பாக நிறைய கட் பண்ணி விட்டுருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் ஹவுஸுக்குள்ளால இண்டோர் பிளான்ட்ஸ் நிறையவே வச்சிருந்தாங்க. ரொம்ப அதிகம் இல்லைனாலும் ஓரளவுக்கு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. கிட்ஸோட போறீங்கன்னா உள்ள ப்ளே பண்றதுக்கு ஒரு சின்ன ப்ளே ஏரியா, அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதாவது நார்மலாக உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த பொட்டானிக்கல் கார்டன் விசிட் பண்ணிக்கலாம். ஆல்சோ ஃபோட்டோஸ் நிறைய எடுக்கிறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாம். ஆல்சோ இங்கே ரோஸ் கார்டன் இருக்குது. அந்த ரோஸ் கார்டனுக்குள்ளால போகிறதுக்கும் நம்ம என்ட்ரி டிக்கெட் தனியாக எடுத்துட்டு தான் உள்ளால போகிற மாதிரி இருக்கும், அடல்ட்டுக்கும் கிட்டுக்கும். இங்கேயும் ஃப்ளவர்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மலாக நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சிருந்தாங்க. கிட்ஸுக்கு ப்ளே பண்ணுற மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு. ஆல்சோ உள்ளாலே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனும் இருக்கு. நெக்ஸ்ட் லேடிஸ் சீட்டுன்னு சொல்கிற ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு போயிருந்தோம். இதை பொறுத்த வரைக்குமே நம்ம கொஞ்சம் ட்ரக் பண்ணி உள்ளால போய் பார்க்குற மாதிரி இருக்கும். இதுவும் ஜஸ்ட் நம்ம வியூ பாயிண்ட் தான் பார்க்க முடியும். அங்கே போயிட்டு பார்க்குற வியூ பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் இந்த வியூ பாயிண்ட் பார்க்க போகும்போது அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மிஸ்டியாக ஃபார்ம் ஆகி பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. தென் அப்படியே ரிட்டர்ன் வரும்போதும் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய ஒரு சில கடைகள் எல்லாமே இருந்துச்சு. இந்த லேடிஸ் சீட்டு வியூ பாயிண்ட்டுக்கு நியர்பை தான் ஜென்ஸ் சீட்டு அப்புறம் சில்ட்ரன்ஸ் சீட்டுன்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. எல்லாமே ஜஸ்ட் ஒரே கான்செப்ட் தான், வியூ பாயிண்ட் மட்டும் தான் பார்க்க முடியும். உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாமே விசிட் பண்ணலாம். பட் இல்லை அப்படின்னா லேடிஸ் சீட்டு மட்டும் கூட நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். தென் ஏற்காட்டில் அட்வென்ச்சர்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை பார்க்குன்னு ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி இருக்கு. பட் இங்கே வந்து ரேட் ரொம்ப காஸ்ட்லி. உங்களுக்கு நீட் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஆனால் போயிட்டு நீங்கள் உடனே எல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தே இருக்காது. அங்கேயே வந்து பேக்கேஜ் மாதிரி வச்சிருக்காங்க. நாங்கள் உள்ள விசிட் பண்ணல பர்டிகுலராக உங்களுக்கு போஸ்டர்ஸ்ல நீங்கள் பார்க்கலாம். அந்த பர்டிகுலர் ரைட்ஸ் எல்லாம் நீங்கள் வேணும் அப்படின்னா இன்க்ளூட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் அடல்ட் கிட்ஸ் ப்ளே பண்ற மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு நீட் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கிட்ஸ் ஃப்ரெண்ட்லின்னு பார்த்தீங்கன்னா பீகு பார்க்குன்னு சொல்ற இன்னொரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி இருக்கு. இதுக்குள்ளாலே பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ஸை பார்க்க முடியும். இங்கே நாங்கள் பர்டிகுலராக உள்ள போகல. இங்க உள்ளால எந்த அளவுக்கு பேட்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. பட் நார்மலாக கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பேட்ஸ் நீங்க பேட்ஸ் ஏதாவது டிஃப்ரெண்டாக பார்க்கணும் அப்படின்னா நீங்க இங்கேயும் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஈவினிங் உங்க ஊருக்கு போறதுக்கு முன்னால இன்னும் டைம் இருக்கு அப்படின்னா போட் ஹவுஸ் அண்ணா பார்க்குக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உட்காரதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்கும். நீங்க அங்கேயே உட்காந்து நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நீங்க ஊருக்கு கிளம்பிக்கலாம். இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில பிளேசஸ் இருக்கு. பட் இந்த பிளேசஸ் எல்லாமே ஃபேமிலியா போய் விசிட் பண்றதுக்கு பெஸ்ட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம். நார்மலா பட்ஜெட்டை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னா உங்க ஊர்ல இருந்து நீங்க சேலம் வரதுக்கு எவ்வளவு பட்ஜெட் செலவாகும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. தென் சேலத்துல இருந்து இங்க ஏற்காட்டுக்கு பை பஸ் ஆர் கேப் எடுத்து வருவீங்க, அதுக்கான எக்ஸ்பென்ஸ். தென் ஸ்டே பொறுத்த வரைக்கும் ஒரு சில நல்ல டீசென்டான ரெசார்ட்டோ இல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியா பாக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு 2500க்கு மேல தான் இருக்கும். இல்ல நார்மலா கொஞ்சம் டீசென்டான ரேட்ல அப்படின்னா ஒரு 2000 கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டே அவைலபிளா இருக்கும். இல்ல நீங்க பேச்சுலர்ஸா வாரீங்க அப்படின்னா அதுக்கு உள்ளாலே உங்களுக்கு ஸ்டே கிடைக்கும். அந்த அளவுக்கு நீட்னஸ் இருக்காது. நான் சொன்ன மாதிரி வீக் டேஸ் ஒரு பிரைஸ், வீக்கெண்ட்ஸ் ஒரு பிரைஸ் இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ உங்களுடைய பட்ஜெட்டுக்கு உங்களுடைய கன்வீனியன்ட்க்கு ஏற்றபடி நீங்க ஸ்டே பிக் பண்ணிக்கலாம். நீங்க இது வரைக்கும் ஏற்காடே போனதில்லை அப்படின்னா இந்த வீடியோ மூலமா உங்களை நான் ஏற்காடை சுத்தி காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. Until then bye from Mr Ajin. Bye bye.